வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ அந்த பாக்ஸை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இல்லை மண்ணெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் இல்லையா. அப்போ நிறைய மண்புழுக்கள் பார்த்தேன். இங்கே நான் நான் நாங்கள் இருக்கிற இடம் ப்ளஸ் ஆல்மோஸ்ட்டு இந்த ஸ்வீடனில் வந்துட்டு எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். மண் வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம என்ன ட்ரையாக இருக்கும்போது அது ரொம்ப கஷ்டப்பட்டு மண்ணை நம்ம கொத்தணும் அப்படி சொல்லிட்டு ஒரு இது இல்லை, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் இந்த பாக்ஸிலெல்லாம் விற்கும்போது நாக்காம்பூச்சி இருக்கு இல்லையா, புழுக்க நாக்காம்பூச்சின்ற மண்புழு, அது நாக்காம்பூச்சி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, மண்புழு அது இருக்கு இல்லையா, அது நான் நிறைய இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துப்பேன். எங்கேயாவது இருந்துச்சுனாக்கா எடுத்து வந்து டப்புன்னு அந்த பாக்ஸிலலாம் போட்டுருவேன். அதே மாதிரி செடி நடுறப்பையும் அப்படி தான் செய்வேன். இங்கே பாருங்கள், இங்கே இங்கே தான் இங்கேயும் ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே, பார்ப்போம் இருக்கா அப்படி சொல்லிட்டு. எங்கே போணுச்சுன்னு தெரியலையே, இல்லைங்க வரேன் பார்ப்போம். இதோ பாருங்கள், நல்ல தடிப்பாக இருக்குங்க, நிறைய இருந்துச்சு. கொஞ்ச நேரம் போய் ஃபோன் பேசிட்டு வரதுக்காட்டி எல்லாம் மறைஞ்சிருச்சு. எங்கே இங்கே போய் உக்காந்துருக்காங்க சொல்லிட்டு தெரியல. என்ன இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சந்து இருக்குது, இங்கே இருக்கா பார்ப்போம். நல்லா உள்ளுக்கு போயிட்டாரு போல இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று சின்னோண்டு இருக்குது. இந்த மாதிரி ஐயோ அது நிறைய இருக்குங்க இங்கே மண்புழுக்கள் வந்துட்டு. இது இங்கே இங்கேயும் ஒன்று இருந்ததே பெருசு, காட்டணும் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அதுக்காட்டி ஃபோன் வந்துச்சு, ஃபோனில் உக்காந்தாச்சு. நிறையவே இருக்குங்க. மண் வந்துட்டு எப்பயுமே ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். மண் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ம மண்ணை வந்துட்டு கொத்தணும் அப்படி சொல்லிட்டு அவசியமே இல்லை இங்கே வந்து இந்த ஊரில். பாப்பா இங்கே வருதா அப்படி சொல்லிட்டு சாவடிச்சிட போகிறேன் நான், உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதோ பாருங்க, இதோ இங்கே தான் போய் ஒளிஞ்சிட்ருக்காரா இவர், உங்ககிட்ட காட்டணும் அப்படி சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் நான் இது எடுக்கிறது தாங்க. ஏன்னா இப்போ மண்ணெல்லாம் எடுத்து நான் போட்டுட்ருக்கேன் இல்லையா. இங்கே பாருங்கள் எவ்வளோ தடிப்பாக இருக்குது. இது நான் முழுசாகவே எடுக்கணும். ஏன்னா கொண்டுட்டோம்னாக்கா பாவம் செத்து போயிடும், அப்புறம் நம்மளுக்கு தான் நஷ்டம். இதுங்களை இவங்களை எல்லாத்தையுமே நான் பத்திரமா எடுத்து போயிட்டு அந்த அந்த பக்கமாக எல்லாம் விட்டுட்டு அந்த மண்ணில் போட்டு இப்போ இதில் தான் நான் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப எடுத்துகிட்டு வந்து, ஐயோ தேனியா ஏதோ ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இது மண்புழுக்கள் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து போய் அங்கே வச்சுட்டு சேகரிச்சுட்டு திரும்ப திரும்ப நான் அந்த பாக்ஸில் மண் போடுவேன் இல்லையா, அப்போ எல்லாத்தையும் நிறச்சிடணும் இங்கே திரும்ப வந்துட்டு. இல்லாட்டினாக்கா என்ன மண் வந்துட்டு இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தானே, நானும் சொல்லி ஒன்றும் தெரிய வேண்டியதில்லை. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.